திருவெம்பாவை 14வது பாடல். திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூங்கலன் ஆட, காதார் குழையாட பைம்பூங்கலன் ஆட, கோதை குழல் ஆட வண்டின் குழாமாட, சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வலைதன் பாதத்திரம் பாடி ஆடலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
திருவெம்பாவையின் 14வது பாடல் ஆட அழைக்கின்றது. ஆட்டம் நிற்பதில்லை, நின்றால் இந்த உலகம் நிலையில்லாமல் போய்விடும். இதுதான் திருவெம்பாவை. திருவெம்பாவையினுடைய மைய தலமாக தில்லை, சிதம்பரம், சிற்றம்பலம் கருதப்படுகிறது. அது ஒரு குறிப்பிட்ட தீர்க்க ரேகையில் பல சிவாலயங்களோடு சேர்ந்து இருக்கின்றது. சைவர்களில் கோவில் என்றால் தில்லைதான். அந்த தில்லை நடராஜருடைய திருநடனத்திற்குத்தான் மிக புகழ்பெற்ற ஒன்றாகும். அந்த திருநடனம் முன்னமே பன்முறை குறிப்பிட்டது போல ஒரு அணுவுக்குள்ளே ஒரு நியூக்ளியஸ் இருக்கிறது, புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்கின்றன. அவை சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டிருக்கின்ற அணுக்கள், எலக்ட்ரான்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த ஆட்டம் ஒரு அணுவிலேயும் இருக்கிறது. இந்த உலகம் நாம் அமர்ந்திருக்கிறோமே நிலையாக இருக்கிறதா? இல்லை. தன்னைத்தானே மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது பூமி. பிறகு கதிரவனை பல்லாயிரம் கிலோமீட்டர் வேகத்திலே சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த சூரிய மண்டலம் சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த ஆட்டம் நினைத்து பார்க்க வேண்டியது. இந்த இயக்கம் நிற்கக்கூடாதது. இந்த விளையாட்டுக்கு யார் காரணம் என்பதனையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எனவேதான் திருச்சிற்றம்பலம் என்றுதான் தொடங்குவார்கள். இந்த உடல், மனம், அணு இவையாகிய சிற்றம்பலங்களிலே ஆட்டம் காட்டுகிறவன் அவன், உலகை ஆட்டுகின்றவனும் அவன்தான். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்கோடி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன என்று மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறாரே இன்னொரு இடத்திலே. அதை போல 101 கோடி நட்சத்திரங்கள், இந்த கதிரவனை போல 101 கோடி, கிட்டத்தட்ட ஹெகல் என்ற வானியலாளர் இந்த மதிப்பீட்டை ஒத்துக்கொள்கின்றார். 101 கோடி நட்சத்திரங்கள் நம்மால் இன்றைக்கு கெலாக்சியில், நெபுலாவில், பேரண்டங்களில் காணப்பட்டிருக்கின்றன. இவையும் ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றன. இந்த விந்தையை நின்று நிலைத்து சிந்திப்பது என்பது மிகவும் அரிதான ஒன்று. எனவே இந்த மார்கழியில் இந்த இதை ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே என்று ஆட்டுவிக்கிறவனை நினைத்து ஆடுவோம். காதார் குழையாட, பைம்பூன் கலனாட, கோதை குழாமாட, வண்டின் குழாமாட, சீத புனல்பாடி, சிற்றம்பலம்பாடி, வேத பொருள்பாடி, அப்பொருளா மாபாடி, சோதி திறம்பாடி, சூழ் கொன்றை தார்பாடி, இவற்றையெல்லாம் பாடவும் ஆடவும் வந்திருக்கின்றோம். ஒரு ஒலி, அது பெரிய புராணத்தை தொடங்குகிற பொழுதே தன்னுடைய காற்சிலம்பின் ஒலியை எடுத்து கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். எனவே கூத்தப்பிரான் ஆடுகின்ற ஆட்டத்திற்கும் எழுகின்ற ஒலிக்கும் மையமாக இருக்கிறார். காதார் குழையாட, இந்த காதின் குழை நல்லருளை கேட்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழை மூலம் இசையை கேட்பார் சிவபெருமான் என்றும் சொல்லுவார்கள். இந்த குழை காது குத்துகிற பொழுது, ஒரு குழை மாட்டுகிற பொழுது ஒரு நரம்பு சுருக்கென்று நல்லவற்றை கேட்கவும் சிந்தித்து இயங்கவும் ஆகிற உயக்கத்தை தருகிறது என்று சொல்லுவார்கள். காதார் குழையாட, இந்த குழை பார்த்து நம்முடைய நல்லவற்றை சிந்திக்க கேட்க வேண்டும். சிவபெருமானை சிந்திக்கின்ற 4 படிநிலைகளிலே முதல் படிநிலை அவனுடைய நல்லருளை, அவனுடைய அறிவாற்றலை, அவன் படைப்பாற்றலை கேட்டறிதல். அதற்கு பிறகு பைம்பூங் கலனாட, இது நம்முடைய உடலிலே அணிந்திருக்கின்ற பிறவற்றையெல்லாம் நம்முடைய மனத்திலே, நம்முடைய கழுத்திலே, மார்பிலே அணிந்திருக்கிற உருத்திராக்கம் உட்பட பல்வேறு நகைகளும் ஆடுகின்ற பொழுது மனம் சிந்திக்கிறது. அது சிந்தனைக்கு ஒரு குறிப்பு என்று குறிப்பிடுவார்கள். கோதை குழலாட, அது ஒரு நிட்டைக்கு என்று குறிப்பிடுவார்கள். வண்டின் குழாமாட, இது முன்னமே சொன்னது போல பூவை நாடி பொறிவண்டு வருவது போல இந்த நிட்டைக்கு பிறகு அருள்படுகின்ற ஒரு தன்மைக்கு நாம் செல்லுகின்றோம். எனவே கேட்கின்றோம், சிந்திக்கின்றோம், நிட்டையில் இருக்கின்றோம், பிறகு மேன்மையை நோக்கி பயணப்படுகின்றோம். அதனை இந்த பாடல் குறிப்பிடுகிறது. சீத புனலாடி, இன்று வெப்பமாக இருக்கிறது, பிறவி வெப்பம், கடுமை. அந்த கடுமையை நீக்கி அவனுடைய பொய்கை குளிர்ச்சியை தருகிறது. எனவே சீத புனல், குளிர்ச்சியான நீர் புனல். அறிவு கனலே அருட்புனலே என்று குறிப்பிடுகிறார்கள் அல்லவா? சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி, ஆடுவது சீத புனலிலே, பாடுவது சிதம்பரம் ஆகிய தில்லைவனமாகிய தில்லையில் இருக்கிற நடராச பெருமானின் கூத்த பெருமானின் கூத்தபிரானின் பேரருளை பாடுகின்றோம். அது வேத பொருள் பாடி. வேதம் என்பது உன் வேதம் எல்லாம் வேதத்திற்கு ஒலியாக ஆதாரமாக அவன்தானே நிற்கின்றான். சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம் என்று வேதம் முழங்குகின்றது அல்லவா? பிரம்மத்தின் தலைவனாகி அவனே இருக்கின்றான் என்று வேதம் முழங்குகிறது. வேதத்தின் உட்பொருளும் அவன்தான். வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி, அவை நமக்கு எவ்வாறு பயனிருக்கும் என்பதையும் தெரிந்து கொண்டு பாடி சோதி திறம்பாடி. அவன் சோதி வடிவானவன். அதனாலே இருளிலிருந்து விளக்கத்துக்கு, மாயையிலே இருந்து அறிவு சுடருக்கு அழைத்து செல்கின்றவன். அதனை பார்க்கிறோம். சூழ் கொன்றை தார்பாடி, அந்த கொன்றைத்தார் கொன்றை மலர் சூடியிருக்கின்றவன் அவன். அது கொன்றை வேந்தன் என்று ஒரு இலக்கியமே இருக்கிறதல்லவா? கொன்றை வேந்தன் அவனேதான், ஆத்தி சூடியவன் அவன்தான். இவையெல்லாம் சிவபெருமானுடைய திருவுருவங்களை நினைத்து புலவர்கள் தலைப்பாகவும் இட்டிருக்கிறார்கள். சூழ் கொன்றை தார் அந்த மாலை பாடி ஆதியும் அந்தமும், ஆதி திறம்பாடி அந்தமாம் அபாடி. அவன் முன்னமும் சொன்னது போல அவனே ஆதியும் அவனே அந்தமும். ஒன்று யுக ஆதி யுகாதி என்று குறிப்பிடுகிறார்கள் அல்லவா? அந்த ஆதி தொடங்கி அந்தம் வந்த பிறகு ஊழி முடிந்து இந்த திருவாசகத்தை, இந்த திருவெம்பாவையை அவன் படித்து மனக்களைப்பை போக்கிக் கொள்கிறான் என்று குறிப்பிட்டோமே, அதுபோல ஆதித்திறம் இவற்றை ஒவ்வொன்றையும் தொடங்குபவன் அவனே. அந்தம் ஆமாபாடி, ஒன்று வித்தாக இருந்து பிறகு பெரும் மரமாகி பிறகு மண்ணோடு மண்ணாக கலக்கிற வரைக்கும் ஒரு தொடர்ச்சி இருக்கிறதே காலக்கண்ணி. ஆதியும் அந்தமும் அவனேதான் என்பதனை நாம் இன்று சிந்திக்கிறோம். இந்த சிந்தனைகளை எல்லாம் எவ்வாறு சிந்திக்கிறோம்? பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி. தந்தையார் சினங்கொண்டாலும் தாயார் அருள் செய்து காப்பார் அல்லவா? அதுபோல நம்முடைய உமையம்மையார் நாம் அறியாத சிறு குழந்தையாக இருக்கிற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பால் நினைந்தூட்டும் தாய் என்று சொல்லுகிறார்களே, அந்த தாயருளாலே அருள் என்பதற்கு அருளின் தத்துவம் உமையம்மையார் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை, அந்த வளைக்கரங்களை உடைய உமையம்மையாருடைய பாதத்திறம் அதுதான் நாம் எவ்வளவு இடர்களை செய்திருந்தாலும், எவ்வளவு கவலைகள் இருந்தாலும், கலக்கத்தில் இருந்தாலும், அறியாமையால் தவறு செய்தாலும் உமையம்மையுடைய பாதம் நம்மை அருளிலே காக்கின்றது என்று முடிக்கின்றார்கள். பாதத்திறம்பாடி, சிவன் பாதத்திறமும் உமை பாதத்திறமும் பாடி நாம் மேலே உய்வோமாக, உயர்வோமாக. வணக்கம்.